இன்றைக்கி கங்கா கிச்சனில் காரசாரமான ஒரு காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது பருப்பு, கடலப்பருப்பு தான் இது. அழகு கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இன்னும் ஊற வைக்கல, இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். நம்ம எடுத்து ஓரம் வச்சிடலாம் அதை. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான புளியெலாம் நம்ம ஊற வச்சு கரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு ஆறு வாரம் இருக்கட்டும். இந்த பாத்திரத்தில் நம்ம புளி போட்டுக்கலாம். பாருங்கள், இது நான் ஒரு ரெண்டு வேளைக்கு வைக்கிறேன்னு வச்சிங்களேன், ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம் அந்த குழம்பு. புளி போட்டு தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம புளி ஊறணும், அதனால் நல்லா நெசுக்கி விட்டால் தான் அந்த புளி நல்லா ஊறும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம புளி கூடயே உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக ஊறிடும். அதனால் புளி போட்டு ஊற வச்சிட்டோம்னா, புளியில் எப்போவுமே நம்ம உப்பு போட்டு ஊற வச்சிட்டோம்னா அந்த புளி சீக்கிரம் ஊறி நல்லா நான் சாஃப்டாகிடும். நம்ம கரைக்கிச்சு வாட்டமாக இருக்கும். நம்ம டைம் எடுத்துக்காமல் கடகடன்னு கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்சி வடிகட்டுறேன். இது மூணாவது தடவை நான் வடிகட்டுறேன். நீங்களும் அதேமாதிரி செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே பருப்பு உருண்டை குழம்பு போட்டிருக்கேன். பாருங்கள், மண் பாருங்கள், இது இந்த டஸ்ட்டுலாம் எதுவும் இருக்கக்கூடாது. நான் மூணு தடவை கட்டி அவ்வளோ வந்துருக்குது. இதுமாரி ஃபில்ட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. இது புளி வடிகட்டுறது தான், எல்லார் வீட்லேயும் இருக்கும். இருந்தாலும் இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. நம்ம புளி வடிகட்ட ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தக்காளி வெங்காயம் இந்த புளி கூட போட்டு கரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் இப்போ கை விடாமல் கரைச்சிக்கலாம். இது எங்கள் அம்மா எங்கள் ஆயா எல்லாருமே அந்த காலத்துலலாம் இதுமாரி தான் குழம்பு வைப்பாங்க. உருண்டை குழம்புனாவே நம்ம மீன் குழம்பு இதுவில் தான் வைப்பாங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டு தூள் தான் இது. உங்களுக்கு காரம் துடுக்காக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இது காரம் கரெக்டாக இருக்கும். அது இனிமேல் ஒரு கிலோ தனியா, ஒரு கிலோ மிளகா அதுமாரி அரைக்கிறதுனால எல்லாம் இந்த காரம் கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. சேமாக போடுவோம். பருப்புலாம் திட்டமாக போட்டுப்போம். இது நல்லா கரைக்கணும். அந்த டேஸ்ட் இதுலேயே வந்துடும் நம்ம குழம்பு. வெங்காயம் வதக்கிறதுல இல்லை டேஸ்ட். இதுமாரி கரைச்சி வச்சா நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ கடாய் வச்சிடலாமா? இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நிறைய ஊற்றுவோன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கால் ஸ்பூன் விட கம்மியாக தான் வெந்தயம் போடுறேன். உளுந்தும் அதே தான். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். எப்பவுமே கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியணும். இப்போ ரெண்டு பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கணும். நம்ம உப்பு வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே தக்காளி போட்டு எல்லாம் ஒன்றாவே வதக்கலாம். ஒன்றாவே போட்டுக்கிறேன் நான். தனித்தனியாக வதக்கணுன்றதுலாம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இதுமாரி நம்ம புளி கரைச்சி வைக்கிற குழம்புலாம் வெங்காயம் தக்காளி அதிகமாக வதக்கணும்லாம் இல்லை. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும். அது நல்லா அந்த குழம்புல வெந்து வந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எப்பவுமே வெங்காயம் தக்காளி கூட உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான்.
இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி வெங்காயம் தக்காளிலாம் ஒன்றா கரைச்சோம்ல, அது ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போயே குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு வருது வாசனை. அவ்வளோதான். இது கொஞ்சம் கலக்கி நல்லா தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைக்கணும், கடலப்பருப்பு அரைக்கணும். இது நல்லா கொதிக்கிட்டோம், மெதுவாக கொதிச்சு வரட்டும். ஃபுல்லுலேயே தான் வச்சுக்கிறேன். இப்போ தேங்காய் அரைச்சிப்போம் ஃபஸ்ட்டு. நம்ம இது குருமா மாதிரிலாம் கிடையாது, இது நம்ம அந்த ஊ கடலப்பருப்பு அரைக்கிறோம்ல அது கூட போட்டுக்க போகிறேன். தேங்காய் அரைச்சி வச்சு அப்புறம் நெக்ஸ்ட் பருப்பு அரைச்சிக்கலாம். ரொம்ப சாப்பிட்டாலுமே கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது அந்த உருண்டை பிடிக்கிறோம்ல அது கூட பருப்பு நல்லா ஊறிக்குது. ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு ஊற வச்சு. இதுக்கெலாம் ரொம்ப நேரம் டைம் எடுத்து ஊற வேணாம், கொஞ்சம் ஊறினா போதும் கடலப்பருப்பு. ஏன்னா நம்ம குறை குறைப்பாக தான் அரைக்க போகிறோம், அது கரெக்டாக இருக்கும். இப்போ பருப்பு அரைச்சின்னு வந்துடுறேன். பார்த்தீங்களா எப்படி அரைச்சிருக்கேன். தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கணும். அதுக்காக பார்த்து தண்ணி திட்டமாக ஊற்றிக்கணும். தண்ணியெலாம் நிறைய ஊற்றிடக்கூடாது, ஊற்றினா குழ குழப்பாக ஓடி போயிடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் அந்த உருண்டை பிடிக்க வராது. இது பாருங்கள் கரெக்டாக இருக்குது. பூண்டும் இஞ்சியும் கொஞ்சம் தட்டி வச்சுருந்தா அது போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் பொடிசாக கட் பண்ணி போட்டுங்க இஞ்சியும் பூண்டும். நான் தட்டி வச்சுட்டேன். இப்போ வெங்காயமும் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகா அந்த காரத்துக்காக போடுறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. கொத்தமல்லி மட்டும் நிறைய போட்டுக்கோங்க. அந்த பருப்புக்கு தேவையான உப்பு மட்டும் போடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். குழம்பு கொதிச்சா பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. பார்த்திங்களா குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வராரு. இதுமாரி ஏடு கட்டணும் குழம்பு. ஏடு கட்டினா தான் நம்ம உருண்டை போடணும். அப்போ தான் உருண்டை போட்டோடனே நல்லா புளி டக்குன்னு பிடிச்சிக்கும். அது தண்ணியாக இருக்க குழம்பு எப்போயுமே உருண்டை குழம்பு வைக்க சொல்ல நம்ம தண்ணியாக வைக்கணும். ஏன்னா அது கடலப்பருப்பு நல்லா குழம்பு திக்னஸ் கொடுத்துடும். இந்த பருப்புலாம் நம்ம தண்ணியாக போட்டு அப்படியே கரைஞ்சி ஓடிச்சுன்னா திக்காகிடும் குழம்பு. அதனால் குழம்பு நம்ம சிம்மில் வச்சுட்டு அழகாக பிடிச்சி விடணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போது குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். எனக்கு குட்டியாக வராது. உங்கள் சைஸ் எப்படியோ நீங்கள் அதுமாரி பிடிச்சிக்கோங்க. ஆனால் எப்படி போட்டாலும் குழம்புல வெந்துடும், நீங்கள் பயப்பட வேணாம். பாருங்க இதேமாரி குழம்பு இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டுடலாம் எல்லாத்தையும். ஏற்கனவே நான் உருண்டை குழம்பு போட்டிருக்கேன். அது எங்கள் அம்மா எப்படி வைப்பாங்களோ அதேமாரி தான் வச்சுருக்கேன். இதுவும் அப்படி தான். நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த உருண்டை எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அந்த பாத்திரத்தையும் கழுவி அதிலே ஊற்றிட்டேன். ஏன்னா பருப்பு வேஸ்ட் பண்ண வேணாம், குழம்பு திக்காக இருக்கும் அது ஊற்றினா. இப்போ சும்மா ஒரு கொதிக்க வச்சா போதும். நல்லா சலசலன்னு கொதிச்சு வருதா, அவ்வளோதான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லேசாக அப்படியே கலக்கி விடுவோம். ஏன்னா அடி பிடிக்கும், கடல பருப்பு உருண்டைனாவே நம்ம அடி பிடிக்கும். அதனால் மெதுவாக அப்படியே கலக்கி விட்ருவேன். நல்லா உருண்டெல்லாம் உடையாமல் வந்துருக்குது பாருங்கள். குழம்பு இந்த திக்னஸ் போதும் நமக்கு. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம்.
நான் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு தான் வச்சுருந்தது. சட்டுன்னெலாம் நீங்களே இறக்கிடாதீங்க. நல்லா அந்த ஏடு வந்து மெந்து வந்த பிறகு குழம்பு எடுத்துக்கோங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிடுறேன். உங்கள் உருண்டெல்லாம் உடையாமல் வந்துருக்குது பாருங்கள். இதேமாரி செய்யுங்க. ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன், இதுவும் அதே தான் செஞ்சுருக்கேன். இந்த உருண்டை குழம்பு அடிக்கடிக்கு செய்வோம். இட்லி தோசை சா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.